ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காராமணி குழம்பு. உங்கள் ஊருங்களில் இது என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு ஊரில் நான் கேள்விப்பட்டிருக்கேன் தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் காராமணி சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு கப்பு எடுத்துக்கிட்டு நல்லா வாணலில் போட்டு வறு வறுன்னு வறுத்துக்கணும். வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கணும். இப்போ குக்கர் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் போட்டுட்டு கடுகலப்பு, சீரகம், உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு கூட வெங்காயம், பூண்டு போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடணும். என்னடா கையை சும்மா உதட்டி இருக்கீங்களா? ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடணும். கூடவே பெருங்காயத்தூள், ஏன்னா கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்க்கணுங்க. அது காராமணி வந்து வாழ்வுன்னு சொல்லுவாங்க, அதுக்காக சேர்க்கணும். அப்புறம் தேவையான அளவு உப்பு. நாங்கள் வந்து காரத்துக்கு 3 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள் தான். நல்லா வதக்கிட்டு காராமணியை கழுவி அதில் கொட்டிடணும். தண்ணி 2 சொம்பு தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா காராமணி வெந்து கெட்டியாக வரணும் இல்லையா, அதனால் 2 சொம்பு தண்ணி. குறைஞ்சது 7 விசில் விடணும். உடனடியாக செய்யணும். 7 விசில் விட்டு எடுத்துட்டோம்னா காராமணி குழம்பு சூப்பராக ரெடி. தேவைப்பட்டவங்க தேங்காய் போட்டுக்கலாம்.